சங்கீதம் இருபத்தி எட்டு ஒன்று முதல் ஐந்து வசனங்களை வாசித்தோன்னு சொன்னா சற்று கடினமான வார்த்தைகள் நிறைந்திருக்கிற ஒரு பகுதியாக இருக்கிறது. அதுல பாத்தீங்கன்னா மற்றவர்கள், அக்கிரமக்காரர்கள், தேவனை விட்டு விடுகிறவர்கள் மேல் இருக்கிற கோபத்தை வெளிப்படுத்துகிற வார்த்தையா இருக்கு. இவர் மற்றவர்களை குறித்து என்ன எழுதுகிறார் பாருங்க. மூணாவது வசனம், அயலானுக்கு சமாதான வாழ்த்துதலை சொல்லியும் தங்கள் இருதயங்களில் பொல்லாப்பை வைத்திருக்கிற துன்மார்க்கரோடும் அக்கிரமக்காரரோடும் என்னை வாரிக்கொள்ளாதேயும், அவர்களுடைய கிரியைகளுக்கும் அவர்களுடைய நடத்தைகளின் பொல்லாங்குக்கும் தக்கதாக அவர்களுக்கு செய்யும், அவர்கள் கைகளின் செய்கைக்கு தக்கதாக அவர்களுக்கு அழியும், அவர்களுக்கு சரிக்கட்டும். அவர்கள் கர்த்தருடைய செய்கைகளையும் அவர் கரத்தின் கிரியைகளையும் கவனியாதபடியால் அவர்களை இடித்து போடுவார், அவர்களை கட்டமாட்டார். இதுக்கும் ஆராதனைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஆராதனை என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வர்ஷிப் அல்லது தொழுது கொள்ளுதல், தேவனை மகிமைப்படுத்துதல், துதித்தல். தேவன் செய்த ஒரு செயல், அவரை பார்த்து நன்றி சொல்ல என்னை அந்த செயல் ஏவுகிறது. உங்களுக்கு யாராவது உதவி செஞ்சுட்டாங்கன்னா நீங்க தானாக நன்றி செலுத்துவீங்க பாத்தீங்களா? அப்ப ஏதோ ஒரு செயலை செய்யும் பொழுது நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள். ஆனா நிறைய பேர்னால தேவனுக்கு நன்றி செலுத்த முடியவில்லை. நாம் வாசித்த இந்த அஞ்சாவது வசனத்துல பதில் இருக்கு. என்ன தெரியுங்களா? அவர்கள் கர்த்தருடைய செய்கைகளையும் அவர் கரத்தின் கிரியைகளையும் கவனியாதபடியால் என்று வார்த்தை இருக்கிறது. பார்க்காதபடியால் அப்படின்னு வார்த்தை இல்லை, கவனியாதபடியால் என்று வார்த்தை இருக்கிறது. அது ரொம்ப ஒரு அருமையான வார்த்தை. தேவனை யாரும் பார்க்க முடியாது. தேவனுடைய செயல்கள் கூட சில சமயத்துல நம்மளுடைய கண்ணுக்கு நேரடியாக தெரிகிற மாதிரி இருக்காது. ஆனால் தேவனுடைய செயல்களை நாம் என்ன செய்ய முடியும்? கவனிக்க முடியும், அறிய முடியும். அதனுடைய அர்த்தம் என்னன்னா உணர முடியும். பலரால் தேவனுடைய செயலை கவனிக்கவும் முடியவில்லை, உணரவும் முடியவில்லை. அதனால தேவன் என்ன செய்யறாருன்னா கோபப்படுகிறார், இடித்து போடுகிறார். இப்ப நமக்கு ஒரு கேள்வி எழும்புது, உங்க லைஃப்ல கர்த்தர் ஏதாவது செயலை செய்திருக்கிறாரான்னு கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? நேரடியா வந்து நமக்கு செஞ்ச மாதிரி நமக்கு தெரியவில்லை. நேரடியா திடீர்னு கர்த்தர் தோன்றி ஜீபூம்பான்னு சொல்லி உங்க லைஃப்ல எதையாவது செய்திருக்கிறாரா அப்படின்னா யாருமே அப்படி எதுவும் எங்களுடைய லைஃப்ல செய்யலையே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்லுகிறேன், உங்க லைஃப்ல கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். ஆனால் நாம் அதை என்ன செய்யாம இருக்கிறோம்? கவனிக்காமல் இருக்கிறோம். தேவன் அதனாலதான் வேதனைப்படுகிறார். சில சமயத்துல பெற்றோர்கள் நம்ம பிள்ளைகளுக்கு பார்த்து பார்த்து செய்வாங்க. ஆனா பிள்ளைகளுடைய சிந்தனை என்ன இருக்குன்னா, எங்க அம்மா எனக்கு எதுவுமே செய்யல, எங்க அப்பா எனக்கு எதுவுமே செய்யல. இவங்க ஏன் அப்படி நினைக்கிறாங்கன்னா, வேற யாராவது பெற்றோர்கள் அவங்க பிள்ளைக்கு கண் பார்க்கிற மாதிரி ஏதோ ஒன்றை செய்திருப்பார்கள். இப்ப அதை பார்த்துட்டு இவங்க என்ன நினைக்கிறாங்க, எங்க வீட்டுல எங்க அப்பா அம்மா என்ன பண்ணல, எதுவுமே செய்யவில்லை. சில பசங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் அந்த ஒரே வெள்ளை சட்டை, அந்த காக்கி ட்ரௌசர் பேண்ட் தான். அவங்க அப்பா அம்மா பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். அவங்க பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புறதே சாதனையாக இருக்கும். அவங்க அப்பா அம்மா இவங்களை படிக்க வேண்டிய காலத்துல வேலைக்கு அனுப்பி இருப்பார்கள். அப்பதான் வீட்டுக்கு சாப்பாடு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, நாம படிக்க வேண்டிய காலத்துல வேலை செய்தோம், நம்ம பசங்க அப்படி இருக்கக்கூடாது, நாம கஷ்டப்பட்டு வேலை செய்வோம்னு சொல்லி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு அனுப்பினாலும் கூட அவங்களுடைய பொருளாதாரத்தை கவனத்தில் கொண்டால் அவங்க ஸ்கூலுக்கு அனுப்புகிறதே மிகப்பெரிய விஷயமா இருக்கும். ஆனா அந்த பையன் அதை உணர்ந்திருப்பாரான்னு தெரியல நமக்கு. இந்த பையனுடைய பார்வை அங்க கார்ல வந்து இறங்கக்கூடிய பெற்றோர்களை பார்க்கும் பொழுது, நம்ம அப்பா அப்படி இல்லையே, எங்களுக்கு அவர்கள் எதுவுமே செய்யவில்லையே என்று ஒருவேளை அந்த பையன் நினைக்கலாம். ஆனால் உண்மை அது அல்ல. பல பசங்க தங்களுடைய பெற்றோர்களுடைய தியாகத்தை கவனிக்காமல் போய்விடுகிறார்கள். அப்ப என்னன்னா, நாம கவனிக்காமல் போக வாய்ப்பு இருக்கிறது. தேவன் நம் வாழ்க்கையில செய்யக்கூடிய நன்மைகளை கவனிக்காமல் போக வாய்ப்பு இருக்கு. நம்மளுடைய பூலோக தகப்பன்மார்கள் நமக்கு செய்யக்கூடிய நன்மைகளையே நாம் கவனிக்காமல் போய்விடுவோம் என்று சொன்னால், பரலோக தகப்பன் நம்மளுடைய மாம்ச கண்ணுக்கு தெரியாதவர், அவர் செய்கிற நன்மைகளை எப்படி கவனிக்க முடியும்? கடினமான ஒன்று. ஆனால் நாம் கவனிக்காமல் போய்விட்டால் கர்த்தர் தண்டிக்கிறவராய் இருக்கிறார். தேவனை முதலாவது ஆராதிப்பதற்கு எனக்கு கவனம் தேவைப்படுகிறது. என்ன கவனம் என்று சொன்னால், என் வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மைகளை நான் உணர வேண்டும். ஏதோ ஒரு காரணத்திற்காக உங்களுக்கு கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். கைகால் நல்ல ஆரோக்கியமா நாம இருக்கிறோம். அம்மாவினுடைய வயிற்றிலிருந்து ஆரோக்கியமாய் வெளியில வந்திருக்கிறோம். எந்த இடத்துல வேண்டுமானாலும் நாம் மரித்திருக்க முடியும். ஆனாலும் கூட கர்த்தர் பாதுகாத்து என்னை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார். ஏன் அந்த நன்மையை என்னால் உணர முடியல? இன்னும் எனக்கு என்ன இல்லை என்றுதான் நான் பார்க்கிறேனே ஒழிய, தேவன் செய்த நன்மைகளை நாம் உணராமல் இருக்கிறோம். அதற்காக நன்றியுள்ள ஒரு மனதோடு நாம் இல்லை. தேவன் அதை எதிர்பார்க்கிறார். நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆராதனையினுடைய முதல் படியே நாம் தேவனுடைய மகத்துவங்களையும் அவருடைய காரியங்களையும் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? கவனிக்க வேண்டியிருக்கு. எத்தனையோ பேருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறார்கள். உங்களுக்கு தேவன் குழந்தைகளை கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பேருக்கு கல்யாணம் ஆகணும்னு விரும்பியும் அவர்களுக்கு கல்யாணம் ஆகவில்லை. தேவன் உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறார். எத்தனையோ பேர் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். நமக்கு வேலையை கொடுத்திருக்கிறார், குடும்பங்களை கொடுத்திருக்கிறார். பலருக்கு நன்மையாய் தேவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால குழந்தை இல்லாதவர்கள் ஏதோ தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறாதவர்கள் என்று நினைக்க வேண்டாம். என்ன இருக்கிறதோ அதை நான் பார்க்காமல் இருக்கிறேன் என்று சொல்ல வருகிறேன். தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று சொன்னா உங்க லைஃபை நீங்க பாருங்க. நாளைக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, ஐயோ குய்யோ முறையோ என்று நாம் பயந்திருக்கிறோம். ஆனாலும் நாட்களை என்ன செய்து வருகிறோம்? கடந்து வந்து கொண்டே இருக்கிறோம் அல்லவா? கர்த்தர் எப்படி என்னை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார் பாருங்க.
இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அந்த பயம் இருக்கு. கர்த்தரை அறியாதவர்களும் நாளைக்கு என்ன ஆகுமோன்னு பயப்படுறாங்க. பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நாளைக்கு வாடகை கொடுக்கணும், ஐயோ குய்யோ முறையுன்னு நாம மட்டும் கஷ்டப்படல, யாரும் கஷ்டப்படுறா? உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தான் அந்த பிரச்சனை இருக்கிறது. நிறைய பேர் நினைச்சுக்கிறோம், இயேசு கிறிஸ்துவை அண்டி வந்து விட்டேன், அடுத்த நிமிஷம் இது எல்லாத்தையும் ஆண்டவர் சந்தித்து விடுவார் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். நான் கேட்கிறேன், அந்த மார்க்கத்துல அல்லது கர்த்தரை அறியாத இடத்துல இருக்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கை தேவைகள் எப்படி சந்திக்கப்படுகிறதுன்னு யோசிக்கணும். நாம எப்படியோ சந்திக்கப்படுதா இல்லையா? எப்படி சந்திக்கப்படுது? தேவன் உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் ஒரு விஷயத்த பொதுவா வச்சுட்டார். நம்ம எல்லாத்துக்கும் மூளையை கொடுத்தாரு, ஃபர்ஸ்ட் காமன் சென்ஸை கொடுத்தாரு, பொது அறிவு. அடுத்து கைகால் எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறாரு. மகனே நீ என்ன செய், வேலை செய், ஒர்க் ஹார்ட், வேலையில உண்மையா இரு. நீங்க கிறிஸ்டியனா மாறிட்டா மட்டும் இந்த சட்டம் நியதி மாறிவிடுமா? மாறாது, என்னைக்குமே மாறாது, என்றைக்கும் மாறாது. நீங்கள் ஜெபித்தால் எப்படி ஜெபிக்கணும் தெரியுமா? ஆண்டவரே என்னுடைய கரங்களினாலே வேலை செய்வதற்கு பலனை கொடுங்க, நான் சுகவீனத்துல விழுந்துடக்கூடாது, எனக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்க, நான் வேலை செய்யறேன். ஏன் நான் ஒரு வியாபாரம் செய்தால் எனக்கு கஸ்டமர்ஸை கொடுங்க, நான் கஸ்டமர் இடத்துல உண்மையா இருப்பேன், அவங்களுக்காக நான் வேலை செய்வேன். இந்த செயல்பாடு தான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறது. ஆனா நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, எந்த ஒரு இதுவும் செய்யாம ஜீபூம்பான்னு சொல்லிட்டு கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து விட வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். தவறு பிரியமானவர்கள். அவருடைய கரத்தின் கிரியைகளை நீங்கள் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். வேலை செய்வதற்கு தேவையான எல்லாவற்றையும் தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார். நான் நன்றி மட்டும்தான் செலுத்த முடியும். எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய கிரியைகள் என்று சொல்லிட்டு நாம ஜீவும்பான் அப்படியே கொட்டக்கூடிய பணத்தை மாத்திரமே சிந்தித்து ஒரு வித்தியாசமான கிறிஸ்தவ வாழ்க்கையை போதித்துக் கொண்டிருக்கிறோம். That's not a Christianity. தேவனுடைய கரத்தின் கிரியைகள் என்பதை தவறாய் நாம் புரிந்து கொண்டு விட்டோம். ஒருவேளை நாம மிக கடினமான சூழல்ல என்னால வேலை செய்ய முடியல, மிகப்பெரிய பிரச்சனையில இருக்கிறேன்னா கர்த்தர் சந்திக்கக்கூடியவர் தானே, இல்லைன்னு சொல்லலை. நான் முதல்ல தேவனுக்கு நீங்க எப்படி நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த ஜீவனுக்காக நன்றி செலுத்துங்கள். உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த உலகத்துல தேவன் வைத்திருக்கிற எல்லாவற்றுக்காக நன்றி செலுத்துங்கள். உங்க குடும்பத்திற்காக நன்றி செலுத்துங்கள். பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துங்கள். எவ்வளவு அற்புதத்தை தேவன் நம்ம வாழ்க்கையில செய்திருக்கிறார், நாம் அதை பார்ப்பது இல்லை. கர்த்தருடைய கரத்தின் கிரியைகளை என்ன செய்யவில்லை, கவனிக்கவில்லை. மனிதனுடைய ஆராதனை எப்பொழுதுமே எதிர்பார்த்தது நடந்து விட்டால் ஆராதனை, எதிர்பார்த்தது நடக்காவிட்டால் ஆராதனை என்னவாய் மாறிவிடுகிறது? மிகப்பெரிய சோதனையாய் மாறிவிடுகிறது. நான் கேட்கிறேன், எதிர்பார்த்தது நடந்து விட்டால் சாட்சி, எதிர்பார்த்தது நடக்காவிட்டால் லைஃப்ல சாட்சி இல்லை. பிரதர் ஏதாவது சாட்சி சொல்லுங்க. என்ன பிரதர் சாட்சி சொல்றது, எதுவுமே நடக்கவில்லை. நீங்க நடக்கிறீங்களே, நீங்கள் இப்பொழுது நடமாடிக்கொண்டு இருப்பது என்னதான்? மிகப்பெரிய சாட்சி தானே. அப்ப நம்மை பொறுத்த வரைக்கும் சாட்சி என்பது என்ன? எதிர்பார்த்தது நடக்கல பிரதர், இல்ல, அப்படி அல்ல. ஆண்டவர் ஒரு நோக்கத்திற்காக தான் அதை நடத்தல. நிறைய சமயத்துல கர்த்தரை ரொம்ப மோசமா எண்ணிடுறோம். அவர் என் லைஃபை பார்க்கலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். முறுமுறுக்க ஆரம்பித்து விடுகிறோம். அது கர்த்தருக்கு வேதனையை தருகிறது. கர்த்தர் தாமதித்தால் அதிலே ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கும் என்று பல ஊழியர்கள் சொல்லி இருக்கிறார்கள். கர்த்தர் தாமதிக்க தாமதிக்க ஏதோ ஒரு பெரிய காரியத்தை வெளிப்படுத்த போகிறார். அது வேதாகமத்திலும் பல இடங்களில் நாம் பார்க்க முடிகிறது. மூன்று நாட்கள் அவர்களுக்கு தண்ணீர் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அடைய போற ஆசீர்வாதத்திற்கு அளவே இல்லை. மாறாவிலும் தண்ணீரை அருந்தினார்கள். அதற்கப்புறம் பனிரெண்டு நீரூற்றுள்ள ஒரு இடத்துக்கு போய் அங்கே அழகா உட்கார்ந்து இளைப்பாரி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆசீர்வாதமான ஒரு இடத்திற்கு போவதற்கு முன்னாடி அவங்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. என கண்பானவர்களே, நீங்க இப்ப ஏதோ ஒரு கடினமான சூழ்நிலையில போயிட்டு இருந்தா கூட உங்களுடைய ஆராதனை தேவனுக்கு மகிமையை கொண்டு வருதான்னு நான் கேட்கிறேன். எல்லாம் நல்லா இருந்தா பாட்டு பாடுதல், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது முறுமுறுத்தல், இது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒன்று. யோபுவினுடைய ஆராதனையை உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கே ஸ்தோத்திரம். That's a worship. கடினமான சூழ்நிலையிலும் ஆராதனை, எதிர்பார்ப்புகள் நிறைவேறிய இடத்திலும் ஆராதனை. நம் வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தரின் கரங்களையும் கிரியைகளையும் கவனித்து பார்க்குதல். சோ கவனமா இருங்க. தேவன் உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய அற்புதங்களை செஞ்சிருக்கிறாரு. விளையாட்டு இல்லை. நானா வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், நானா வேலை செய்யறேன், நானா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கிறீங்களா? தேவன் ஒரு நாள் உங்களை ஒவ்வொரு இடத்துல உட்கார வச்சு நான் தான்ப்பா இதையெல்லாம் செஞ்சேன்னு காமித்து கொடுப்பதற்கு முன்பதாகவே நீங்கள் கர்த்தரை அறிந்து கொள்ளுங்கள், கர்த்தருடைய கிரியைகளை அறிந்து கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு அப்படி சொன்னா புரியாது. அவங்கள ஒரு இடத்துல உட்கார வச்சு அப்புறம்தான் அவங்க புரியும், இவ்வளவு காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறாரா. வேதம் சொல்லுகிறது, வாலிப காலத்திலேயே உன் சிருஷ்டிகரை நினை. காலம் போனதுக்கு அப்புறம் அல்ல, வாலிப காலத்திலேயே நம் சிருஷ்டிகரை நாம் நினைக்க வேண்டும். ஸோ உங்களுக்கு ஜீவனையும் சுவாசத்தையும் நீங்கள் அனுபவிப்பதற்கு சகலவிதமான நன்மைகளையும் இப்பொழுது கொடுத்திருக்கக்கூடிய தேவனுடைய கரத்தை என்ன செய்யுங்கள், கவனித்து பார்த்து அவருக்கு நன்றிகளை செலுத்துவதுதான் மெய்யான ஆராதனையாக இருக்கிறது.